வணக்கம் மக்களே. இப்போ நம்ம எங்க இருக்கோம் பார்த்தீங்கன்னா திரு சாரி புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல குளத்தூர்ல இருக்கோம். இன்னைக்கு எங்க ஊர்ல பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி பார்த்துக்கிடுங்க. ஸோ இன்னைக்கு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம். வாங்க எங்க ஊர் சிவன் கோயிலை பத்தி உள்ள போகலாம், உள்ள போய் பார்க்கலாம். வாங்க எல்லாத்தையும் ஹாய் சொல்லு. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வாங்க. இப்போ கேமராமேன் பார்த்தீங்கன்னா எங்க வீட்டுக்கு பக்கத்துல, உங்க வீடு எங்க வீட்டு பக்கத்துல ஒரு தம்பி, அவனை கூட்டிட்டு வந்து பார்த்துக்கிடுங்க. நான் கவர் ஆகுறேன்னா?
நீங்கள் கவர் ஆகலை. ஆ போங்க சார்.
ஸோ வணக்கம். இப்போ கேமராமேன் யாருன்னு பார்த்தீங்கன்னா எங்க எங்க வீட்டு பக்கத்து வீட்டு பையன். சரி வாங்க கோயிலுக்குள்ள போகலாம். பாப்பா கூட்டிட்டு போறேன்.
Sir sir.
So பாருங்க, அருமையான ஒரு மாலை பொழுது. இன்னைக்கு மாலை சிவராத்திரி, மகா சிவராத்திரி. ஸோ அங்கே நைட்டு டின்னர்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க, பார்த்துக்கிடுங்க. கோயிலை சுற்றி பார்க்கலாம். ம் இனியவனா புளியம்பழம் மணி சாப்பிடு. விநாயகர் பாருங்க, சூப்பராக கல்லிலே செதுக்கி இருக்காங்க. Thank you சாமி சாமி செல்ல குட்டி. அங்கே ஆடு மேயுது, ஆடு. இது இது என்ன மரம்? என்னமோ ஒரு மரம் சொல்லுவாங்களே,
இதுதான் இதுக்கு உள்ள மரம், வில்வ மரம்.
வில்வ மரம். சரிங்க சரிங்க சார்.
நல்லா இருக்கு. நீ போய் சுத்திட்டு வா தம்பி, சுத்து வா. பையன் வீட்டு பக்கத்து வீட்டு பையன் வந்து சுத்த போறான். நீ போய் சுத்து சுவாமி, நான் பிடிச்சிக்கிறேன். போ போ, அந்த அண்ணாவோட போயிட்டு வா. போ, அப்படியே வா. சரி, நீங்கள் வந்து ஃபோனை பிடிங்க, நானும் பாப்பா சுற்றுறோம். சுற்றலாமா ரெண்டு பேரும்? ம், ஹோல்டு பண்ணுங்க. வாடா வாடா போகலாம், வாடா போகலாம். அந்த அண்ணே வரட்டும், அந்த அண்ணே வருவாங்க வருவாங்க. அங்கனே நில்லுங்க. சாமி கும்பிடு, சாமி கும்பிடு.
பக்கத்துல
வா வா போலாம் வா. வாங்க வாங்க வாங்க. ஹாய் சொல்லு எல்லாத்துக்கும், ஹாய் சொல்லு, ஹாய் சொல்லு ஃபோனில். வாடா வாடா. சாமி. ஸோ சாமிக்கு வந்து பூஜை புனஸ்காரம்லாம் போயிட்டு இருக்கு.
சார் இது என்னது? ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை, போங்க போங்க.
ம் சரி, வாடா வாடா பார்த்து. ம் இது விளக்கு சன்னதி. தொட்டு கொடுப்பா, போப்பலாம். ம் வாடா வாடா வாடா. மெதுவா மெதுவா மெதுவா.
இது எப்படி சார்?
ம் வாங்க.
Sir sir
அப்படியே உள்ள வா, உள்ள வா.
சார் எயித்துல ராமா தெரியும்ல?
ஆமா,
இந்தாரு வரான்.
அந்த குட்டி பையனா? வரட்டும் வரட்டும். பார்த்துட்டான் பார்த்துட்டான். வா, வீடியோ எடுக்கலாம் வா. முள்ளா இருக்கு, நடக்க முடியல. முள்ளு முள்ளு, ஹெவி ஸ்டோன், முள்ளு. ஏன் சாமி?